அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். நான் இப்பொழுது எழுத்தாளர் ஜெயகாந்தன் எழுதிய சீசர் என்கிற சிறுகதையை உங்கள் முன் வாசிக்கப் போகிறேன். இப்பொழுது சிறுகதைக்குள் செல்லலாம். சீசர் சிறுகதை. நிலைமை ரொம்பவும் ரசாவாசமாகிவிட்டது. கீழே இருந்து கிளம்பிய திடீர் சந்தடியில் அப்பாவின் உரத்த குரலை கேட்டு மாடியில் தூங்கிக் கொண்டிருந்தவன் திடுக்கிட்டு விழுத்து எழுந்திருக்க பயந்து கொண்டு இந்த சமயத்தில் அப்பாவின் கண்ணில் பட்டுவிடக்கூடாதே என்று எழுந்து பார்க்காமலே எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு கீழே கும்பல் கூடி நிற்கிற அவர்கள் முகத்தில் விழிக்க விரும்பாத தர்ம சங்கடத்தில் கால் மணி நேரமாய் நான் படுத்துக்கொண்டே இருக்கிறேன். இதோ என் தலைமாட்டில் இருக்கிற ஜன்னல் வழியாக பார்த்தால் எல்லாமே தெரியும். அபவாதத்துக்கு ஆளாகி நிற்கிற மங்களம், சீதாராமையரின் மனைவி, பரிதாபகரமான அழுகை குரலில் தெய்வத்திடம் முறையிடுகிற மாதிரி எல்லோரையும் சபித்து அலறுகிற குரல் கேட்கிறது. நீங்கள்லாம் நன்னா இருப்பேளா, இப்படி அபாண்டமா சொல்றேளே, அவர் வரட்டும், கை நிறைய நெருப்பு அள்ளிண்டு நான் சத்தியம் பண்றேன். அவள் அலறிய போது வார்த்தைகள் தெளிவாக கேட்காமல் ஆங்காரமும் கோபமும் கிரீச்சிட்டு அழுகையில் குழம்புகிறது. ஏதோ கைகலப்பு மாதிரி யாரையோ யாரோ பிடித்து இழுக்கிற மாதிரி கொண்டு போய் சுவரோரமாக தள்ளுகிற மாதிரியெல்லாம் சத்தங்கள் கேட்கின்றன. ராஸ்கல், எங்கடா ஓட பார்க்குற? சீதாராமையர் வரட்டும், அவர் கையில் செருப்பை கொடுத்து உன்னை அடிக்க சொல்லலைன்னா என் பேரை மாற்றி வச்சுக்கோ. அவர் வீட்டில் தண்டச்சோறு திங்கிறதும் இல்லாமல் துரோகி பயலே, நானா வேட்டி போட்டு விடுவேன் உன்னை இப்போவே. அப்பா சாமி வந்தது மாதிரி கொதிக்கிறார். அப்பாவுக்குத்தான் சாமி வருமே அடிக்கடி. காலையிலேருந்து இது மூணாவது தடவை. இப்போ அம்மாவும் கூட சேர்ந்து கொண்டாள். ஐயோ, உங்களுக்கு ஏன்னா தலையெழுத்து? அந்த பிராமணர் முகத்தை பார்த்து நாம் இடம் கொடுத்தோம். கண்ட சனியெல்லாம் இழுத்துண்டு வந்து ஆற்றுல விட்டுட்டு அவரான காத்தால போய் ராத்திரி வாரார். இங்கே நடக்கிற கன்றாவேல நாம என்ன பார்க்க வேண்டியிருக்கு? அவர்கிட்ட சொல்லி இதுக்கு ஒரு வழி பண்ணுங்கன்னு சொன்னா உங்களை யார் இப்படி வந்து நிற்க சொன்னா? கர்மம், வாங்க உள்ள, நீ போடி உள்ள என்று உருமல் போரும். அம்மா இத்தனை நேரம் உள்ள போயிருப்பாள். சார், நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கோ, சீதாராமையர் வரட்டும், அவ எப்படி போனா நமக்கு என்ன? எதிர்போர்சன் நாராயணன் அப்பாவை சமாதானம் பண்றாரு போல இருக்கு. நமக்கு என்னவா, நாலு சம்சாரியை குடியிருக்கிற இடத்துல இந்த அக்கிரமம் அடுக்குமாங்கானோ? பசு மாதிரி அந்த மனுஷனுக்கு இவ பண்ற துரோகத்துக்கு நாமும் துணை போகிற மாதிரின்னா ஆயிரும். வீடே இடிந்து போகிற மாதிரி அப்பா கத்துகிறார். வீட்டுக்காரர் இல்லையா? எல்லா குடித்தனக்காரர்களும் வாசலில் கும்பல் கூடி நிற்கிறார் போல் இருக்கிறது. நல்ல வேளை சின்ன பசங்கள் யாரும் இல்லை.
எல்லாம் பள்ளிக்கூடம் போயிருக்கும். இந்த அப்பாவுக்கு கொஞ்சம் கூட புத்தி கிடையாது. சி, மனுஷன் சுத்த அல்பம். காலையிலே எனக்கு தெரியும் இப்படி என்னமோ நடக்க போகிறதுன்னு. கொஞ்ச நாளாகவே பொம்மை நாட்டி எல்லாம் ஒத்துமையாக கூடிண்டு இதில் மங்களத்தை மட்டும் சேர்த்துக்காமல் ரகசியம் பேசினா, அப்புறம் காலையிலே அம்மா போய் போய் அப்பாவோட ரகசியம் பேசினா, அப்பா மூக்கை வெடைச்சுண்டு செருமி செருமி உரிமிண்டு முற்றத்தில் போய் நின்றுண்டு சீதாராமையர் வீட்டையே முறைச்சி பார்த்தார். அப்போவே எனக்கு தெரியும் என்னமோ ரகலை நடக்க போகிறதுன்னு. நான் ஒரு மடையன், பத்து மணிக்கு சாப்பிட்டானதும் வழக்கம் போல் எங்கேயாவது வெளியே போய் தொலைஞ்சிருந்தா இந்த கருமத்தை எல்லாம் காது கொடுத்து கேட்க நேர்ந்திருக்காது. பேப்பரில் வாண்டட் காலம் பார்த்துட்டு தூங்கி தொலைச்சேன். காலையிலேயே நான் சாப்பிடும்போதே தட்டில் சாதத்தை போட்டுட்டு அம்மா அப்பா கிட்ட ஒரு தடவை ஓடி என்னமோ கையையும் காலையும் ஆட்டின்னு ரகசிய குரலே பேசின்னு இருந்தா. அப்போவே அவள் ரகசியம் அசிங்கமாக இருந்தது, அல்பமாக இருந்தது. நான் சாதத்தை தட்டில் பிசைந்து கொண்டே மோருக்காக காத்திருந்தேன். யார் எப்போ போனால் இவாளுக்கு என்னவா? எதுக்காக யாரை பற்றியாவது அபாண்டமாக ஏதாவது சொல்லணும்? இதில் இவாளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குன்னு தெரிஞ்சப்போ இவாளுக்கு பிள்ளையா பிறந்ததுக்கு சுவத்தில் முட்டிக்கலாம் போல இருந்தது. அம்மா பல்ல கடிச்சுண்டு கத்தினேன். எனக்கு மோரை ஊற்றி தொலைச்சிட்டு அப்புறமா போய் ஊர் வம்பு அளக்கலாம். அவ்வளோதான், அப்பாவுக்கு சாமி வந்துடுத்து. துரைக்கு ஆபீஸுக்கு நேரமாயிடுத்தோ அப்படின்னு ஆரம்பித்தவர் நான் சாப்பிட்டு எழுந்துறதுக்குள்ளே நூறு தண்டைச்சோறு போட்டுட்டார். நான் தலையை குனிஞ்சுண்டு இன்னும் நல்லா தட்டில் கவுந்துண்டு கண்ணுல இருந்து தண்ணி முட்டிண்டு வந்து சாதத்தில் விழுறது எல்லாத்தையும் சேர்த்து கரைச்சி குடிச்சிட்டு மாடிக்கு வந்து விழுந்தது தான். தண்டைச்சோறு தண்டைச்சோறுன்னு வார்த்தை கேட்டுண்டே வயத்தை நிரப்பிக்கிறதுக்கு எனக்கு வழக்கமாக போச்சு. எங்கேயாவது ஓடிடலாம்னா தோன்றது. எங்கே ஓடுறது? எவ்வளோ அப்ளிகேஷன் தான் போடுறது? எத்தனை பேரை தான் பார்த்து பல்ல காட்டுறது? உடம்பாவது வாட்ட சாட்டமாக இருக்கா? மிலிட்ரிக்கு போகலாம்னு போனால் வெயிட் இல்லைன்னு அனுப்பிச்சிட்டான். எஸ்எஸ்எல்சி படித்தவனுக்கு என்ன உத்தியோகம் கிடைக்கும்? இந்த காலத்தில் பிஏ எம்ஏ எல்லாம் திண்டாடுறான். என்ன வேலையானாலும் நான் செய்ய தயார்தான்னு நம்ம சீதாராமையர்கிட்ட கூட தான் உங்கள் கேண்டீனில் வந்து சர்வர் வேலை செய்கிறேன்னு சொல்லி வச்சுருந்தேன். ஆனால் அவள் கேண்டீனில் போன வாரம் ரிட்டையர்மெண்ட் ஆகித்தானே அந்த மணி வந்து இவாத்தில் உட்காந்துட்டு இப்போது ரசாபாசமும் ஆயிருக்கு. சீதாராமையர் ஆற்றுல மணி தண்டச்சோறு தின்னா இந்த அப்பாவுக்கு என்னவா? என்ன இவர் தண்டச்சோறுன்னு சொல்கிற போதெல்லாம் அந்த மணியும் சேர்த்துக்கிறாருன்னு எனக்கு தெரியும். இவர் மட்டும் என்னவா உடம்பு வளைஞ்சு எங்கேயாவது ஒரு மாதம் வேலை செய்திருக்காரா? தாத்தா கட்டி போட்ட வீடு அஞ்சரை பெட்டி மாதிரி தடுத்து நானூற்றி எண்பது ரூபாய் வாடகை வர்றது. சீட்டாடின்டே இவர் காலத்தை தள்ளுறார். இவரே சம்பாதிச்சு இந்த வீட்டை கட்டியிருந்தார்னா ஒரு வேளை கூட இந்த வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன். இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப நாளே ஆகுமா? சில சமயம் கேட்டே விடலாமான்னு கூட தோன்றது. கேட்டுறதுன்னு ஒன்றும் கஷ்டம் இல்லை. கேட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறமும் இங்கேயே உட்காந்து தண்டச்சோறு திங்கிறது உண்மைதானே?
இதுக்கு நீங்கள் திங்கிறதும் தண்டச்சோறு தான்னு சொல்கிறது பதிலாயிடுமா? இந்த வீட்டை தாத்தா கட்டியிருந்தா என்ன, முப்பாட்டம் கட்டியிருந்தா என்ன? இப்போது இந்த குடும்பத்துக்கு அதிகாரி அப்பா தானே. அவர் எவ்வளவு முரடனாக இருந்தாலும் முன்கோபியாக இருந்தாலும் அல்பமாக இருந்தாலும் அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அவரை நேரில் முகத்துக்கு முகம் பார்த்துட்டா ஆகட்டும், சரி, உண்டு இல்லைன்னு ஒவ்வொரு வார்த்தை தான் பேச முடிகிறது. அவர் சத்தம் போட்டுட்டால் அது கூட வரமாட்டேங்கிறது. இப்போ கொஞ்ச நாளாக தான் அப்பா என்ன அடிக்கிறது இல்லை. ஆனால் அடிச்சுடுவாரோங்கிற பயம் எப்போதும் இருக்குது. அப்பா இருக்கிற வரைக்கும் அந்த பயம் இருக்கும் போல இருக்குது. அதோ அப்பா கூப்பிட்றார், இதை வந்துட்டேன், இங்கே தான் இருக்கேன். வேஷ்டி இழுத்து சரிண்டு படபடன்னு மாடிப்படியில் இறங்கி ஓடுறேன். நான் நினச்சது போல விஷயம் ரொம்ப முற்றி தான் போய்விட்டது. முற்றத்தில் எல்லாரும் கூட்டமாக நிற்கிறா. மங்களம் என்னை பார்த்துட்டு முறையிற மாதிரி உதடு பிதுங்க அலறாள். மணி பயந்து போய் முழங்கால கட்டிண்டு குனிந்த தலையுடன் உட்கார்ந்திருந்தான். யாரோ பிடிச்சு உழுக்குன மாதிரி அவன் தலைமயிர் கலைந்திருக்கு. சட்டை கூட காலர்கிட்ட கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு. தன் உடம்பு பலத்தால் அவனை ஒரு பக்கம் அடக்கி உட்கார வைத்து விட்ட திமிரில் அப்பா மடித்து கட்டிய வேட்டியோடு காலை அகட்டி கொண்டு இடுப்பிலே ஒரு கையை வைத்து நெப்போலியன் மாதிரி நிற்கிறார். அவருக்கு பின்னால் ஒரு பீரங்கி படை வரிசை இல்லை, அவ்வளவுதான். அப்பாவின் அட்டகாசத்தில் எல்லாரும் கிளியடித்து போயிருக்கிறார்கள் என்று தெரிகிறது. யார் என்ன பேசினாலும் இப்போது அவர் எடுத்தெறிந்து பேசிவிடுவார் என்கிற பயத்தால் நியாய அநியாயம் தெரிந்தவர்கள் கூட பயம் வந்துவிட்டால் நியாய அநியாயம் எங்கே தெரிவது? என்ன மாதிரியே அப்பாவை சார்ந்தவர்கள் மாதிரி அடங்கி இருக்கிறார்கள். மங்களம் அழுவது ரொம்ப பாவமாக இருக்கிறது. மணியை அடித்தோ இழுத்தோ அவன் மீது கை நீட்டி இருக்கிற அப்பாவின் செய்கை இவர் எவ்வளவு ரவுடித்தனமானவர் என்று கண்ணெதிரே நிரூபணமாகிற போது அவமானம் என்னை பிடுங்கி தின்றது. இவருடைய கோபத்துக்கும் இந்த காரியங்களுக்கும் உண்மையிலே நியாயம் இருந்தாலும் இவரே தன் வாயால் பசு என்றும் நல்லவர் என்றும் யோகியர் என்றும் சொல்லுகிற அந்த சீதாராமையருக்கு இவரது அறியாமை எனக்கு இன்னும் வருத்தமாக இருக்கிறது. இந்த அப்பாவின் குணம் எனக்கு தெரியும். இவர் வெட்டி விட்டு கட்டி கொண்டு அழுவார். மாடியிலிருந்து இறங்கி வருவதற்குள் ஆத்திரம் தாங்காத அப்பா என்னை மேலும் இரண்டு தரம் கூப்பிட்டு விட்டார். முதல் குரலில் டே அம்பி, இரண்டாவது என் பெயரை சொல்லி, மூன்றாவது பல்லை கடித்து கொண்டு ஏ தடியா. நான் எதிரே வந்து நிற்கிறேன். உள்ளுக்குள் என்னமோ நடுங்குகிறது. அந்த கேண்டினுக்கு போய் கையோட சீதாராமையர் இழுத்துண்டு வா போடா. அவ்வளவுதான். இந்த அளவுக்கு தப்பித்தேன் என்று நான் வெளியே ஓடுகிறேன். தெருவுக்கு வந்த பிறகு மெதுவாக நடக்க ஆரம்பித்து நிதானமாக யோசிக்க ஆரம்பிக்கிறேன். எவ்வளவு பயங்கரமான சிக்கலான சென்சிட்டிவான இன்னொருவர் பெண்டாட்டி சம்பந்தமான விஷயத்தில் முன் யோசனை இல்லாமல் முரட்டுத்தனமான இந்த அப்பா தலையிட்டு விட்டாரே, இது எங்கே போய் நிற்கும், என்ன ஆகும் என்று எனக்கு பயமாக இருக்கிறது. சீதாராமையர் ரொம்ப சாது, நல்லவர். நான் சின்ன குழந்தையாக இருக்கிற போதிலிருந்தே அவரை தெரியும். அவருக்கு கோபம் வந்து நான் ஒரு நாள் கூட பார்த்ததில்லை. எப்போதும் சிரிச்சுட்டே இருப்பார். இல்லைன்னா யாரையாவது சிரிக்க வச்சுட்டு வாயை மூடிண்டு பேசாமல் இருப்பார். அவர் ஜோக்கடிச்சு யாரும் சிரிக்கலைன்னா அவரே சத்தம் போட்டு சிரிச்சுடுவார். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலே வரைக்கும் இப்போ நான் இருக்கேனே, அந்த மாடி ரூமில் தான் அவர் ஒண்டிக்கட்டையாக இருந்தார். வெயிட் லிஃப்ட் பண்ணுற மாதிரி கர்லாக்கட்டை சுற்றுற மாதிரியெல்லாம் ஃபோட்டோ பிடிச்சி ரூம் நிறைய மாட்டி வச்சிருப்பார். நான் சின்ன பையனாக இருக்கிற போது அந்த விவேகானந்தா உடற்பயிற்சி கழகத்துக்கு என்னையும் கூட அழைச்சிட்டு போவார். ஊற வைத்த பச்சை கடலையை எனக்கும் ஒரு பிடி அள்ளி தருவார். அவருக்கு கல்யாணம் ஆன பிறகு அதையெல்லாம் விட்டுட்டார். நாற்பது வயது வரைக்கும் பிரம்மச்சரியம் ரொம்ப வசதி என்று இறுக பிடித்து கொண்டு வந்தவர் திடீரென்று ஒரு நாள் கல்யாணம் செய்து கொண்டு மங்களத்தோடு வந்து நின்றார். அந்த கல்யாணம் எப்படி நடந்தது என்பதை கதை மாதிரி எல்லாரும் பேசி பேசி எல்லோருக்கும் அது தெரியும். அவரே சில சமயம் முற்றத்தில் வந்து நின்று கொண்டு குழாயடியில் தண்ணி பிடிக்கிறவா கிட்ட சிரிக்க சிரிக்க சொல்லுவார். மங்களம் வீட்டுக்கு உள்ளே இருந்தே சிரிச்சுக்குவாள். கேண்டீனுக்கு இன்னும் ஒரு பர்லாங்கு இருக்குது. அது ஒரு டுட்டோரியல் காலேஜில் இருக்கிற கேண்டீன். அந்த பிரின்ஸ்பால் இவரோட கூட படித்தாராம். அதனால் இவருக்கு இங்கே ரொம்ப சலுகை. ஆனாலும் சலுகை தருகிறார்கள் என்பதற்காக பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பார் இவர். இப்போது அவர்கிட்ட போய் நான் என்னன்னு சொல்லி அழைச்சிட்டு வர்றது? என் வாயாலே நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்லை. நான் சின்ன பையன்தானே. மாமா, அப்பா உங்களை கையோடு அழைச்சிட்டு வர சொன்னார், ஏதோ அவசரமாம்னு சொல்ல போகிறேன். சீதாராமையரை நான் நேரில் பார்க்கும்போது மாமான்னு தான் கூப்பிடுவேன். ஆனால் மனசில் நினச்சிக்கிறது சீதாராமையர் தான். சீதாராமையர் இரண்டு வருஷத்துக்கு முன்னே பாலக்காட்டுக்கு போனார். அவர் அக்கா பொண்ணுக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை வந்தது. அந்த அக்காவுக்கு இவர் மாதம் மாதம் ஐம்பது ரூபாய் மணி ஆர்டர் பண்ணுவார். கல்யாணத்தன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரரோட ஏதோ தகராறாம். தாலி கட்ட போகிற நேரத்தில் கட்டப்படாதுன்னு தடுத்து அந்த மாப்பிள்ளையோட அப்பா அவனை இழுத்து கொண்டு போயிட்டாராம். அந்த மாப்பிள்ளை என்ன மாதிரி ஒரு சோப்லாங்கே இருப்பான் போல இருக்கு. என்ன பண்ணுறது, இவரோட அக்கா வந்து என் மானத்தை காப்பாத்தடா தம்பின்னு இவர்கிட்ட அழுதாளாம். உடனே பெண் வீட்டுக்காரரான சீதாராமையர் கெட்டி மேளம் கெட்டி மேளம்னு கத்திண்டே ஓடி போய் மனையில் உட்காந்து மங்களத்தின் கழுத்தில் தாலியை கட்டிட்டாராம். இதை அவர் சொல்லும்போது எல்லோரும் விழுந்து விழுந்து சிரிப்பார்கள். அவர் வீட்டில் இருக்கிற போது இந்த மாதிரி எதையாவது சொல்லி மங்களத்தையும் மற்ற பேர்களையும் சிரிக்க வைத்து கொண்டே இருப்பார். அவர்கிட்ட ஒளிவு மறைவே கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் எல்லார் எதிரிலையும் மங்களத்தை கேட்டார். சுயம்வரத்தில் யாரையோ நினைச்சுட்டு யார் கழுத்துலேயே மாலையை போட்ட மாதிரி தாலி கட்டுற முதல் நிமிஷம் வரைக்கும் யாரையோ புருஷன் நினைச்சுட்டு இருந்துட்டு நீ எனக்கு பொண்டாட்டி ஆயிட்டே. அப்போது மங்களம் குழாய் அடியில் தண்ணீர் பிடிச்சுட்டு இருந்தாள். இவர் விளையாட்டாக அப்படி சொன்னது அவளுக்கு சுருக்குன்னு தைத்து விட்டது போல் இருந்தது. ஆனாலும் அவள் சிரிச்சுட்டே சொன்னாள், நான் யாரையும் நினைச்சுட்டு இல்லை, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுன்னு பகவானை தான் நினைச்சுட்டு இருந்தேன். எனக்கு எது நல்லதோ அதை பகவான் நடத்தி வச்சிட்டாருன்னு நான் சந்தோஷமாக இருக்கேன். இதோ இந்த டுட்டோரியல் காலேஜ் வந்தாச்சு. கேண்டீன் உள்ளே நுழைகிற போது அவர் அந்த சுவர் மூலையிலே மாட்டியிருக்கிற கண்ணாடி முன்னாலே நின்று தலையை வாரிக்கிறார். ஆணியில் தொங்குகிற அரக்கை சட்டை எடுத்து சட்டை பையை காலி பண்ணின்னு இரண்டு தடவை உதறுகிறார். மணி பர்ஸ், வெத்தலை, சீவல் பொட்டலம், தலைவாரி கொண்டாரே அந்த சீப்பு எல்லாத்தையும் பாக்கெட்டில் வச்சுண்டு மறுபடியும் கண்ணாடியில் பார்த்துக்கிற போது பின்னாடி நிற்கிற என்னை பார்த்து விட்டார். திரும்பி என்னை பார்த்து சிரிக்கிறார். சிரிச்சுட்டே கேட்கிறார், வா காபி சாப்பிட்றியா? வேண்டாம், உங்களை அப்பா அவசரமாக கையோடு அழைச்சிட்டு வர சொன்னார். உங்கள் அப்பாவுக்கு எப்போ தான் அவசரம் இல்லை. நீ ஆற்றுல காபி சாப்பிட்டியோ? இல்லை, தூங்கிட்டு இருந்தேன், என்னை எழுப்பி உங்களை அழைச்சிட்டு வர சொன்னா அப்பா. சரி சரி உட்காரு. என்னை உட்காரை வைத்துவிட்டு உள்ளே போய் ஒரு தட்டிலே ஒரு கரண்டி கேசரியும் காராபூந்தியும் கொண்டு வந்து வைத்துவிட்டு, குண்டுமணி ஒரு காப்பி கொண்டு வா என்று குறுக்கே போகிற யாரிடமோ சொல்கிறார். கேசரி நன்றாக இருந்தது. சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே வயிற்றுக்குள் என்னமோ திக் திக் என்று பயம். குண்டுமணி காப்பி கொண்டு வந்து வைக்கிறான். இவர் கல்லா அருகே போய் ஒரு நீளமான நோட்டு புத்தகத்தை எடுத்து தனது பக்கத்தை புரட்டி ஏதோ கணக்கு எழுதுகிறார். இப்போது நான் சாப்பிட்ற கணக்கோ? திரும்பி வந்து நான் உட்கார்கிற பெஞ்சிலே பக்கத்திலே உட்கார்ந்து வெற்றலை போடுகிறார். நான் அவசர அவசரமாக காப்பியை விழுங்குகிறேன். அங்கே வீட்டில் இருக்கிற பதட்ட நிலையும் அப்பாவின் சாமியாட்டமும் மங்களத்தின் பரிதாபகரமான அலறலும் மணியின் அவமானமும் மற்றவர்களின் லஜ்ஜை கெட்ட மௌனமும் அப்பாவுக்காக பரிந்து கொண்டு பேசுகிற அம்மாவின் புலம்பலும் ஒரு பக்கம் மனசில் வந்து கவிகிறது. இன்னொரு பக்கம் இதெல்லாம் தெரியாத சீதாராமையரின் நிதானமும் என்னிடம் அவர் காட்டுகிற அன்பும் இன்னும் சற்று தூரத்தில் நடக்கப் போகிற கலேபரமும் மனதில் படர்கிற போது இவர் காட்டுகிற நிதானத்தில் நானும் பங்கு கொண்டு இவர் அன்போடு தருகிற வெற்றையெல்லாம் சாப்பிடுவது ஒரு குற்றமோ ஒரு துரோகமோ என்று நினைக்கும் போது எனக்கு நெஞ்சில் அடைக்கிறது. நான் அவசரமாக ஓடி கை கழுவி கொண்டு வாங்கோ மாமா போலாம் என்று பறக்கிறேன். இரண்டா ஒன்றும் அவசரம் இருக்காது, சீட்டாட்டத்திற்கு ஒரு கை குறையுமாயிருக்கும். நானும் ஆத்துக்குத்தான் புறப்பட்டு இருக்கேன். அது போட்டும், நீ என்னமோ மிலிட்ரியில் சேர போனையாமே, ஏண்டா அசடே, உன்ன மாதிரி ஆளையெல்லாம் மிலிட்ரியில் எடுத்தா தேசம் உருப்பட்டார் போலதான். ஒரு துப்பாக்கியை உன்னால் தூக்க முடியுமா? எக்ஸசைஸ் பண்ணுடா பண்ணுடான்னு அடிச்சுன்னேனே கேட்டாயோ என்று சொல்லிக்கொண்டே தன் முண்டாவை திருகிக் கொள்கிறார். சீதாராமையர் இப்போதெல்லாம் எக்ஸசைஸ் செய்வதில்லை என்றாலும் அந்த உடம்புவாகு அப்படியே இருக்கிறது. புறப்படுங்க மாமா, அப்புறம் அப்பா என்ன திட்டுவார் என்று நான் கெஞ்சுகிறேன். செருப்பை மாட்டிக்கொண்டு புறப்பட்டவர் அந்த காலேஜ் காம்பவுண்டை தாண்டுவதற்குள் ஒரு நாலைந்து பேரிடம் நின்று நின்று ஏதேதோ பேசி எல்லோரும் இவரை திரும்பி பார்க்கிற மாதிரி அவுட்டு சிரிப்பு சிரித்து வெளியே வருவதற்குள் ஒரு நல்ல மனிதருக்கு வீட்டிலே காத்து கொண்டிருக்கிற அதிர்ச்சியை எண்ணி எண்ணி எனக்கு அடிக்கடி வயிற்றில் என்னவோ செய்கிறது. அங்கே படிக்கிற பையன்களுக்கெல்லாம் இவர் மேல் ரொம்ப பிரியம் போல் இருக்கிறது. காம்பவுண்டுக்கு வெளியே வந்த பிறகு, மாமா ஆத்து கிளம்பியாச்சா என்று ஒரு குரல் கேட்கிறது. திரும்பி பார்த்தால் மாடி வராண்டாவில் நாலு பையன்கள் நின்று கொண்டு நோட்டு புத்தகத்தோடு கையாட்டுகிறார்கள். இவரும் திரும்பி பார்த்து ஆறு மணிக்கு வந்துடுவேன் என்று சொல்லி கையாட்டுகிறார். வருகிற வழியில் அந்த மாணவர்களை பற்றி ஒரேடியாக புகழ்கிறார். எல்லாம் பெயிலான பசங்கள். இந்த குழந்தைகளெல்லாம் ஏன் பெயிலாகிறது தெரியுமா?
அவாளெல்லாம் உன்ன மாதிரி மண்டு இல்லை, மகா புத்திசாலிகள். அதனால தான் ஃபெயில் ஆயிடுறதுகள். நீ ஒரு கிளாஸில் கூட ஃபெயில் ஆகாம தான் படித்த. என்ன புண்ணியம் சொல்லு? படித்து பாஸ் ஆகிற ஒரு காரியத்தை தவிர மற்ற எல்லா காரியத்திலையும் மகா கெட்டிக்காரங்கள் இந்த பசங்கள். ஆமாம், நிஜத்துக்கு சொல்கிறேன்டா, மறந்துட்டேனே. அந்த பிரின்ஸ்பால் கிட்ட உன்னை பற்றி சொல்லியிருக்கேன். நல்ல பையன், கேண்டீனில் சர்வர் பண்ணிக்காது வரேங்கிறான். நம்ம ஆஃபீஸில் ஏதாவது வேக்கன்சி இருந்தால் மறந்துடக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன், பார்க்கலாம் என்று என்னென்னமோ பேசிக்கொண்டே வருகிறார். எனக்கு மனசில் தங்கவில்லை. அதோ வீடு தெரிகிறது. எதுக்காக்கும் உங்கள் அப்பா இவ்வளவு அவசரமாக என்ன அழைச்சிட்டு வர சொன்னாராம், என்ன விஷயம் என்று கண்ணை சிமிட்டு கொண்டு கேட்கிறார். நான் அழுதே விடுவேன் போல் இருக்கிறது. என்னை ஒன்றும் கேட்காதீங்கோ, நான் தூங்கிட்டு இருந்தேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் இப்படி சொன்னது எதனால் என்று அவருக்கு விளங்கவில்லை. சிரித்து கொள்கிறார். எல்லாத்துக்கும் எப்போதும் இந்த சிரிப்பு தான். அம்மா சொன்னதும் அப்பா கண்டுபிடித்ததும் ஒருவேளை நிஜமாக இருக்கலாமோ என்று இப்போதுதான் நானும் முதல் தடவையாக நினைக்கிறேன். இதுவரையில் இந்த விஷயத்தில் சம்பந்தப்படாதவனாய் இதற்கு வெளியே நின்று பார்த்த அனுபவம் நீங்கி நானும் இதற்குள் சிக்கிக்கொண்ட மாதிரி எனக்கும் மனசில் ஒரு ஆவேசம் வந்தது. மங்களம் இவருக்கு துரோகம் செய்வாளா? இந்த மணி ஒரு காலி பயலா? அப்படியானால் அவனை அப்பா அடித்தது ரொம்ப சரிதானே? அப்பா சொன்ன மாதிரி இந்த மாமா கையில் செருப்பை கொடுத்து அவனை அடிக்க வச்சா அதுவும் நியாயம்தானே? சரி, மங்களத்தை என்ன பண்ணுறது? இந்த மாமாவுக்கும் அவளுக்கும் இருபது வயது வித்தியாசம்னா அதுக்காக ஒரு பெண் தப்பு பண்ணுவாளோ? என்னதான் இருந்தாலும் இப்படி துரோகத்தை இந்த மாமாவால் தாங்கிக்க முடியுமோ? சாது மிரண்டால் காடு கொள்ளாதும்பாங்களே, அது மாதிரி ஏதாவது நடக்க போகிறதோ என்றெல்லாம் நினைத்து கொண்டு குனிந்த தலையுடன் நான் வேகமாக நடக்கிறேன். என் வேகத்தால் மாமாவின் நடைவேகமும் அதிகரிக்கிறது. மணியும் மங்களமும் மத்தியானமெல்லாம் தாயம் விளையாடுவார்கள். மணி நன்றாக பாடுவான். மாமா கூட அவனை பாடச் சொல்லி கேட்பார். மங்களத்திற்கு ஒத்தாசையாக எல்லா வேலையும் செய்வான். அவனுக்கும் பாலக்காடு தான் சொந்த ஊராம். மங்களத்திற்கு அவனை அங்கேயே தெரியுமாம். ஒருவேளை அங்கேயே அவர்களுக்குள் இந்த நல்ல மனுஷர் இந்த துரோகத்தை எப்படி தாங்கிக் கொள்வார்? இவருக்கு இப்படி நடந்திருக்க வேண்டாமே. வீடு வந்தாச்சு. இவரை கண்ட உடனேயே இவர் பார்வையிலே படுறதுக்கு முன்னே ஒளிஞ்சிக்கணும்னு பயந்து ஓடுற மாதிரி இந்நேரம் வரைக்கும் முற்றத்தில் கூடி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாவா எல்லாரும் அவாவா வலைக்குள்ள சரசரன்னு நுழையிறா. அப்பா தான் தைரியமாக அங்கேயே நின்று திரும்பி பார்க்கிறார். அப்பாவோட அந்த தைரியம் எனக்கு ஒரு நிமிஷம் பெருமையாக கூட இருக்கு. வாரும் வாரும்னு என்னமோ சொல்ல வரார் அவர். அதுக்குள்ளே மங்களம் அலறி அழுது கொண்டு ஓடி வந்து சீதாராமையர் காலில் விழறாள். அவள் அழுது கொண்டே என்னென்னமோ சொல்வது ஒன்றுமே புரியவில்லை. மணி வெடவெடவென்று நடுங்கிக் கொண்டு எழுந்து நின்றான். அப்பாதான் பெரிய குரலில் நாலு குடித்தனம் இருக்கிற இடத்துல என்று சொல்வதற்குள் சீதாராமையர், செத்த வாயை மூடிண்டு என்று கொஞ்சம் கடுமையாக சொன்னவுடன் அப்பாவுக்கு வாயடைத்து போகிறது. ஆனால் கோபத்தால் பல்லை கடிக்கிறார். சீதாராமையர் அதை கவனிக்காமல் மங்களத்தை ஒரு குழந்தையை தூக்குவது மாதிரி தூக்கி நிறுத்தி, என்னத்துக்கு இப்படி அலறாய், அழாமல் சொல்லு, என்ன நடந்தது என்கிறார். மங்களத்துக்கோ அழ முடிகிற மாதிரி எதையும் சொல்ல முடியவில்லை. அதையும் கேட்க விடாமல் இந்த அப்பா கத்த ஆரம்பித்து விட்டார். எனக்கு என்ன காணம் போச்சே, உம்ம நல்ல மனசுக்கு இவர் பண்ற துரோகம் தாங்க முடியாமல் நான் ஓடி வந்தேன். நான் பொய் சொல்றான்னு இந்த ஆற்றுல இருக்கிறவாளை எல்லாம் கேளும், எங்கே யாரையும் காணோம். இப்படி ஒரு பொய் சொல்லி எனக்கு என்ன ஆகணும்? உம்மை எனக்கு இருபது வருஷமா தெரியும். உமக்கு பண்ற துரோகம் எனக்கு பண்ற மாதிரி இருக்கு, வயிறு எரிகிறது. இந்த சமயத்தில் அம்மாவும் சேர்ந்து கொள்கிறாள். உங்களுக்கு என்ன தலையில எழுத்துன்னு அடிச்சுட்டேனே கேட்டேலா என்று அலறுகிறாள் அம்மா. இரண்டு பேருக்கும் தாங்கள் பொய் சொல்லிவிட்டோமோ என்ற பயம் வந்துவிட்டது. சீதாராமையர் கொஞ்சம் கூட பதட்டப்படாமல், ராஜாமணி ஐயர்வாள், நீங்க என் மேல வச்சிருக்கிற மரியாதை எனக்கு தெரியாதா? மாமியை அழைச்சிட்டு உள்ள போங்கோ என்று சொல்லி அப்பாவுக்கு அது காதில் ஏறாமல் போகவே, மாமி நீங்களாவது அவரை அழைச்சிட்டு போங்கோ என்று அம்மாவிடம் சொல்லிவிட்டு மங்களத்தை தோளில் தட்டி கொண்டே கேட்கிறார். அழாமல் சொல்லு, இங்கே என்ன நடந்தது? மங்களம் பொங்கி பொங்கி இப்பொழுது அதிகமாகவே அழுகிறாள். அழுதழுது தேம்பிக் கொண்டே சொல்கிறாள், நானும் நம்ம மணியும் இதோ அங்கே உட்கார்ந்துண்டு வீட்டுக்குள் கூடத்தை காட்டிக்கொண்டு அதற்கு மேல் சொல்ல முடியாமல் கூடத்தை காட்டிய கை அப்படியே நின்றது. குரல் விம்மி அடைக்கிறது. அந்த இடத்தில் சற்று முன் நிகழ்ந்த காட்சி அவள் மனசில் வர மறுபடியும் ஒரு பெரிய அழுகை. அழப்படாது, அழாமல் சொல்லு என்று ஒரு குழந்தையை தேற்றுவது மாதிரி தேற்றுகிறார் சீதாராமையர். அங்கே உட்கார்ந்துட்டு தாயம் விளாண்டுன்னு இருந்தோம். நேராக வெயில் அடிக்கிறதேன்னு நான் தான் வாசக்கதவை சாத்தினேன். ஜன்னல் கதவெல்லாம் திறந்து தான் இருக்குது. மணி தலையை வலிக்கிறதுன்னு படுத்துட்டான். நான் காயெல்லாம் எடுத்து டப்பாவில் வைக்கிறச்சே இந்த வீட்டுக்கார மாமா வந்துட்டார். அதற்கு மேல் அவளால் சொல்ல முடியவில்லை. அந்த சமயம் சுவரோரமாக நின்று கொண்டிருந்த மணியும் அழுகிறான். மண்டு மண்டு, நீ எதுக்காக்கும் அழுகிறாய்? போதும், நம்ம ராஜாமணி ஐயருக்கு என் மேலே இருக்கிற அன்பு உன் மேலே இன்னும் வரல. நான் இருபது வருஷம் அவளோட பழகியிருக்கேன், நீ இப்போ தானே வந்திருக்கிறாய் என்று ஏதோ சொல்லி கொண்டிருக்கிறார். மங்களம் ஓய்வதாக இல்லை. தொடர்ந்து சொல்லுகிறாள். மணியை பிடிச்சு தர தரன்னு இழுத்துண்டு வந்து என்னை பற்றி அநியாயமாக என்னென்னமோ சொல்கிறா. நான் கையில் நெருப்பு அள்ளிண்டு வேணாலும் சத்தியம் பண்ணுறேன் என்று அவள் அழுதழுது சொல்லி கொண்டிருக்கும் போது சீதாராமையர் சிரிக்கிறார். போருமே, நெருப்பை போய் அழுறாளாம் நெருப்பை. ராஜாமணி ஐயர்வாள், இதெல்லாம் என்ன கூத்து? மங்களம் என் பொண்டாட்டி, மணி எங்க ஆத்து பையன். எனக்கு அவளையும் தெரியும், என்னையும் தெரியும், உங்களையும் தெரியும். மங்களம் இன்னைக்கு வந்தவள் தானே. நான் இருபது வருஷமா இங்கே இருந்து நீங்க சம்சாரம் நடத்த அழகையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேனே. எவன் தன் பொண்டாட்டியை நம்புறானோ அவனால தான் ஊர்ல இருக்கிற பொண்டாட்டியெல்லாம் நம்ப முடியும். மாமி, சாயங்காலம் சாயங்காலம் கதை வைக்க போறாளே, மகாபாரதம் சொல்றாளாமே, துரியோதன பொண்டாட்டியும் கர்ணனும் சொக்கட்டா விளையாண்டு இருந்தாலாமே. பாதி ஆட்டத்தில் அவ எந்திரிக்கிறச்ச கர்ணனை அவ மேகலையை பிடிச்சி இழுத்துட்டான்.
அதெல்லாம் கேட்டிருப்பேலே. துரியோதனன் ரொம்ப கெட்டவன்னு பேரு, ஆனாலும் அவன் ஆம்பளை, அதனால தானே பொண்டாட்டி மேலே சந்தேகம் வரல. பொண்டாட்டியை நம்பாதவன் என்ன பெரிய ஆம்பளை? ராஜாமணி ஐயர்வாள், இந்த ஆற்றுல இருக்கிறவாளையெல்லாம் வேற கூப்பிட்டு கேட்க சொல்கிறேன் என் பொண்டாட்டியை பற்றி. ரொம்ப நன்னா இருக்கு என்னை பற்றி நீங்கள் வச்சிருக்கிற அபிப்பிராயம் என்று சொல்லிவிட்டு ஓ என்று சிரிக்கிறார். சிரித்து விட்டு சொல்கிறார், இந்த ஆற்றுல இருக்கிற ஆளுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், அவன் அவன் பொண்டாட்டியை நம்பினால் போகிறோம், அதை செய்யுங்கோ. ஏன்டா அழுதுண்டு இருக்க நீ? நீ போய் முகத்தை அலம்பிக்கோ என்றதும் மணி குழாயடிக்கு போகிறான். ஆனால் மங்களம் இன்னும் நின்று அழுது கொண்டிருக்கிறார். இதோ பார், இவாளெல்லாம் உன்னை நம்பி உனக்கு என்ன ஆகணும்னு சொல்லு, நான் நம்புகிறேன், உள்ளவா என்று மறுபடியும் சமாதானம் சொல்லி கை தாங்களாக மங்களத்தை அழைத்து கொண்டு போகிறார். நேக்கு இந்த ஆற்றுல பயமாக இருக்குது, வேற ஏதாவது வீடு பார்த்துட்டு நாம் போயிடலாமே என்று மங்களம் உள்ளே போகையில் அவரிடம் சொல்லி இருப்பாள் போலிருக்கிறது. சீதாராமையர் சொன்ன பதில் மட்டும் எனக்கு கேட்டது. அடி அசடே, எங்கே போனாலும் லோகம் இப்படி தான் இருக்கும் என்று அவர் உரக்கச் சிரித்தார். சீசரின் மனைவி சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டவள் என்று படித்தது என் நினைவுக்கு வந்தது. மங்களம் எப்படிப்பட்டவளாய் இருந்தால் என்ன, சீதாராமையர் சீசர்தான் என்று நினைத்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.